காடு எனக்கதனை நீ உரைத்தால் இக்கணமே சென்று வருவேன் ஆசை கண்மணி எனதருமை நாயகி. ஏழு கடல் தான் கடந்தால் எடுத்திடலாம் பவளம் அதை இக்கணமே சென்று நீயும் எடுத்து வாரும் பவளம் அதை ஆசை மன்னவா எனதருமை நாயகா. கொஞ்சம் முன்னாடி வாங்க. இருவருமே ஒன்றாக கூடியல்லோ இசைந்து வாழி நடந்தாராம் மாயவரே. தத்தோம் தைதை. இருவருமே ஒன்றாக கூடியல்லோ இசைந்து வாழி நடந்தாராம் மாயவரே. தகதிகதைதை. சேராண்டு ராசாக்கள் வாழுகின்ற நேசமதனை தன்னாலே வாருமடா. தத்தோம் தைதை. நடந்து வாடா அர்ஜுனரே நாமும் செல்வோம். நாகரீக பூங்காவின் அழகை பார்க்க. தத்தோம் தைதை. வண்டி நங்கள் ரீங்காரம் பாடுவதை.
மதனராகம் பாடுவதை பாரும்
நன்னே நன்னா தானே நானே நன்னா.
தத்தோம் தைதை.
நானே நன்னா தானே நானே நன்னா.
தாந்தையர் எந்த ஊருங்களுக்கு? நீ எங்கிருந்து இங்கு வந்தீர்?
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் தூரமாடத்தே அம்மா, அந்த தூவரக பட்டினமா.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் காசி வீட்டம் மாட வந்தோம், கணவர் கலந்து ஓட்டி மாண்டு விட்டான்.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் அத்துமன கானகத்தில் என்ன யானை வந்து மிரட்டுதம்மா.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் காப்பு கோலு சீலந்து இந்த கானகத்தில் வாழ்வேனோனா.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் நான் தான பெண் பிறந்தேன், இந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் பெண்ணாய் பிறந்ததற்கு நானும் மண்ணாய் பிறந்திருந்தான்.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் மண்ணாய் பிறந்திருந்தா இந்த மானிடத்தில் குற்றமில்லை.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா.
ஏய்.
தனம் தானே நானே நன்னா.
தாந்தையர் பெண்ணாய் பிறந்ததற்கு நானு கல்லாய் பிறந்திருந்தா.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய காம்பிலியம்மன் கோவிலுக்கு நானுங்கள் சீலையாயிருப்பேன்.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய கூடுனமே கூடுனமே ஒரு கூட்டுக்குள்ள மை போலவே.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய கூடியிருக்க மைகாமுந்தா இனி கூடுவது எக்காலமோ?
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய சேர்ந்தோமே சேர்ந்தோமேனா ஒரு செப்புக்குள்ள மை போலவே.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய செப்பிருக்க மைகாமுந்தா இனி சேருவது எக்காலமோ?
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய கோதையாளுகூரல் இந்த கோட்டைக்கும் கேட்கலையா?
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய மங்கையாளுகூரல் இந்த மாளிகைக்கும் கேட்கலையா?
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தாந்தைய அழுகாத அழுகாதம்மா அங்கே ஆரினங்கு வெண்மையிலே.
தாந்தையா தன்னானம் தானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
ஒரு மகிழ்ச்சியான நினைவு. கடந்த ஓராண்டுக்கு முன்பாக குண்டடம் வடுகநாத சுவாமி கோவிலுடைய சிறப்பானதொரு பாலாலயம் நடந்தது. அந்த நிகழ்வுக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். அங்கே இங்கே இருக்கின்ற நம்முடைய மாமன் மைத்துனர்கள் நம்ம சாலப்புதூர் மாமன்ல இருந்தாங்க. நான் சொன்னேன், குண்டடத்துக்காரங்க கோவில் சிறுசா இருந்தாலும் கொட்டு முழக்கு பெருசா இருக்கும்னு. ரெண்டாவது விளக்கம் கேட்டாங்க, என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டீங்க? இல்லை மாமா, எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு தான் கும்மி நிகழ்ச்சி வைப்பாங்க, நீங்க கோயிலுடைய பாலாலயத்துக்கு கும்மி நிகழ்ச்சி வச்சிருக்கிறீங்க, அதனால கொட்டு முழக்கு பெருசுன்னு சொன்னான். நேற்று பிரேமதர பெரியப்பாவோட பேசிட்டு மாப்பிள்ளை அன்னைக்கே சொன்னாங்க, இன்னைக்கு எங்களை என்ன கிண்டல் பண்ண போறாங்கன்னு தெரியல, நாங்க எது கொஞ்சம் தள்ளியே இருக்கோம்னு சொல்லிட்டு இந்நேரம் இல்லை, இப்பதான் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். எங்களது குலாயர் குலம், வேலராசி குலம், எங்களுடைய கோயிலும் பெரியது, கோபுரமும் பெரியது, கொட்டுமுழக்கம் பெரியது, கும்மியாட்டமும் பெரியது. தொடர்ந்து 3 நாட்கள் நல்லதொரு கும்மிக்கலையினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற குலாயர் குல குடிமக்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம்.
உங்களுக்கு ஈக்குவலா கொண்டு இருக்க நாங்களும் இருக்கிற மறந்துடாதீங்க. உங்களுக்கு எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம் அந்த ஒரு விஷயத்துல.
இல்ல, அதனாலதான் கோயில் பெருசு கொட்டு முழக்கு பெருசு அன்னைக்கே சொல்லிட்டு வாங்கிறது.
ஏங்க எங்களுக்கு பெருசுன்னு தான் சொன்னோம், உங்களுக்கு சிறுசுன்னு சொன்னோமா?
எங்களது கோயிலும் பெருசு, கோபுரமும் பெருசு, கொட்டு முழக்கம் பெருசு, கும்மியாட்டம் பெருசுன்னு சொல்லியிருக்கிறது.
இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு எப்பவுமே உங்களுக்கு எங்களுக்கு சங்காது. அதை ஞாபகத்தை வச்சிருக்கீங்க.
மகிழ்ச்சி. ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி இல மேலே
அடியாலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பையா.
அடியாலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்க தலை வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அந்த பள்ளப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தலை வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, ஓ மூக்கு மேல ஜொலிக்கும்படி நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் முடிச்ச ரத்தினமே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அந்த வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தலை வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த காத்தாடி குருவியல மேலே.
அடி அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, என் அத்த ரத்தினமே நீ வைப்பையா.
அடியாரே ஆரே மலமேலே அந்த காந்தாதி குருவி மேலே.
குண்டாளஞ்சந்தையில மூக்குத்தியா அத போட்டுக்கிட்டு லட்சணமா நீ நிப்பையா.
அடியாரே ஆரே மலமேலே அந்த காந்தாதி குருவி மேலே.
அடி ஆலே ஆலே மடமேலே அந்த ஆத்தாட்டி குருவி இளமேலே.
அடியாரே ஆரே மலமேலே அந்த காந்தாதி குருவி மேலே.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.